லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445. வணக்கம். ஒரு ரூம் ஃபுல்லா இவருடைய 100 உருவப்படங்களை வச்சாலும் கூட இவர் இந்த சமுதாயத்திற்கு ஆற்றிய தொண்டு எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத இந்த சமுதாயத்திற்கு சொல்லவே முடியாது. அவ்வளவு பெரிய தொண்டு ஆற்றிய அந்தணர் தான் இவர். எப்பவுமே இவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பண்பு என்ன அப்படின்னு கேட்டா, தன்னுடைய வேலையை பற்றி தன்னுடைய நலனை பற்றி எப்பவுமே அவர் யோசிக்கவே மாட்டார். மற்றவர்களுடைய வேலைகளை மட்டும்தான் கவனிப்பாரு. தன்னுடைய வேலையை தன்னுடைய நலனை கடவுள்கிட்ட விட்டுருவார். இவர்கிட்ட போய் உதவின்னு கேட்ட யாரும் இது வரைக்கும் ஏமாந்ததா வரலாறே கிடையாது. அப்படி யாரு என்ன உதவி கேட்டாலும் அதை அப்படியே செய்து கொடுக்கக்கூடியவர். கருணையே உருவானதுதான் இவருடைய ஆத்மா. நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு ஆளுக்கு கூட இவர் கெடுதல் செஞ்சதே கிடையாது. யாருக்கும் இவரால் துன்பம் நிகழ்ந்ததே இல்லை. நல்லது மட்டும் தான் நடந்திருக்கு. யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு தகராறு வந்தாலும் சரி, யார் பேர்லையாவது ஏதாவது ஒரு நீதிமன்ற வழக்கு இருந்தாலும் சரி, அல்லது யாருடைய மகனுக்கோ மருமகனுக்கோ யாருக்காவது திறமை இருந்து அவங்களுக்கான வேலை கிடைக்கல அப்படின்னா அவர்களுக்கான உத்தியோகத்தை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூட கட்டிடம் ஒன்று அமைக்கிறதா இருக்கட்டும், இப்படி பொது தேவைகளாக இருந்தாலும் சரி, தனிநபருக்கான தேவைகளாக இருந்தாலும் சரி, என்ன தேவையா இருந்தாலும் சரி, இவர்கிட்ட போய் சொன்னா போதும், அடுத்த நொடியே அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் தன்மை மிக்கவர் இவர். இதெல்லாம் VS Srinivasa Sastri அவர்கள் போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்களை குறித்து சொன்ன வார்த்தைகள். எப்ப சொன்னார் அப்படின்னா, டிசம்பர் 16 1937 அன்னைக்கு போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள் மறைந்த போது, அதுக்கு பிறகு மார்ச் 17 1937 அன்னைக்கு சென்னை சமஸ்கிருத கல்லூரியில இவருடைய உருவப்படம் திறந்து வைக்கப்படுது. அப்ப right honourable VS Srinivasa Sastri அவர்கள் அனுப்பிய வாழ்த்து மடல்ல தான் இவ்வாறு போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்களை பற்றி சொல்லியிருக்கார். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு அருந்தொண்டை இந்த தமிழ் சமுதாயத்திற்காக போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள் வந்து ஆற்றிருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இவருடைய வாழ்க்கையில் இவர் என்ன மாதிரி நற்பணிகளை செய்திருக்கிறார், இவர் ஆற்றிய அருந்தொண்டு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத இன்றைய அருந்தொண்டு ஆற்றிய தமிழக andhanargal பகுதியில் நம்ம பார்க்க போறோம். சென்னை மயிலாப்பூர் சமஸ்கிருத கல்லூரியினுடைய கட்டிடத்தை எழுப்புவதில் பேருதவியாக இருந்து அந்த கல்லூரியை நிர்வாகம் செய்வதில் வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் A Krishnaswamy Iyer. Police assistant கமிஷனராக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையும் a krishnaswamy iyer அவர்களுக்கு உண்டு. தன்னுடைய சொந்த நலன்ல எப்பவுமே பற்று இல்லாம மற்றவர்களுடைய நலனில் மட்டுமே அக்கறை செலுத்தியவர் தான் a krishnaswamy iyer அவர்கள். மயிலாப்பூர் வேங்கடரமணா ஆயுர்வேத வைத்தியசாலை மற்றும் கல்லூரியை திறம்பட வகிப்பதில் பெரும் பங்கு ஆற்றியவர் a krishnaswamy Iyer. A Krishnaswamy Iyer 1860ஆம் ஆண்டு பிறந்தவர்.
வறுமையின் காரணமாக தன்னுடைய முழு கல்வியையுமே உதவித்தொகை பெற்றுதான் இவர் படித்தார். சென்னை மாகாண கல்லூரியில BA பட்டம் பெற்றார். ஆங்கிலத்திலையும் சமஸ்கிருதத்திலையும் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றவர் a krishnaswamy iyer. We Krishnaswamy ஐயரும் அவருடைய சகோதரர் வி சுவாமிநாத ஐயரும் அதே நேரத்தில் அதே கல்லூரியில சேர்ந்து படிக்கிறதுக்காக சென்னை வர்றாங்க. அப்போ ரெண்டு கிருஷ்ணசுவாமிகளுக்கும் இடையில ஆழமான நட்பு வருது. ஒருத்தர் வி கிருஷ்ணசுவாமி ஐயர், இன்னொருத்தர் a krishnaswamy iyer. இந்த ரெண்டு கிருஷ்ணசுவாமிகளுக்கு இடையே தோன்றிய அந்த ஒரு நட்பு, அதுவும் ஒரு ஆழமான நட்பு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் இவர்களை இணை பிரியாத நண்பர்களாக மாற்றியது. பிள்ளை தோப்புல ராமகிருஷ்ண சாஸ்திரி அப்படிங்கிறவருக்கு சொந்தமான ஒரு வீட்டில தான் இவங்க 3 பேரும், அதாவது வி கிருஷ்ணசுவாமி ஐயர், அவருடைய சகோதரர் வி சுவாமிநாத ஐயர் மற்றும் போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer, இவங்க 3 பேரும் தங்கியிருந்தாங்க. BA pass பண்ணதுக்கு அப்புறம் A Krishnaswamy Iyer police inspector general அலுவலகத்துல குமாஸ்தாவாக சேர்ந்து அடுத்தடுத்து அடுத்து அவருக்கு பதவி உயர்வு. அவருடைய திறமை காரணமாக மேலாளர் பதவி வரைக்கும் சீக்கிரமே எட்டி பிடிக்கிறாரு a krishnaswamy iyer. அதுக்கு பிறகு மிக குறுகிய காலத்திலேயே அசிஸ்டன்ட் கமிஷனராக பதவி உயர்வும் பெறுகிறார். அவர்கிட்ட போய் யார் உதவி கேட்டாலும் சரி கொஞ்சம் கூட பின்வாங்காமல் அதை செய்து கொடுக்கக்கூடியவராக அவர் இருந்தார். அதுக்கு பிறகு இவருக்கு பதவி 2 ஆண்டுகள் இருந்துச்சு. அந்த பதவி இருந்தபோதும் கூட அதுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவர் ஓய்வு பெற்றுட்டாரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் பதவியிலிருந்து. a krishnaswamy iyer இளம் வயதிலிருந்தே ஆன்மீகத்துல பெரிதும் நாட்டமுடையவராக இருந்தார். தன்னுடைய சொந்த நலன்ல பற்று இல்லாம மற்றவர்களுடைய நலன்லேயே அக்கறை செலுத்தினார். அதே மாதிரி அவர் அவ்வளோ பெரிய ஒரு காவல் அதிகாரி, போலீஸ் அதிகாரி அப்படிங்கிற ஒரு பந்தாவோ ஒரு தோரணையோ கொஞ்சம் கூட அவர்கிட்ட கிடையாது. எல்லாரிடத்திலையும் ரொம்ப எளிமையாக பழகினார் போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள். வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்களோடு a krishnaswamy iyer அவர்கள் கொண்டிருந்த நட்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண நட்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப 2 பேருக்குமான புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக இருந்தது. இவர்கள் 2 பேருக்கிடையே இருந்த நட்பு அதீதமான நட்பு. 2 பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அபாரமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன சந்தேகம் கூட இவர்களுக்கு இடையில் கிடையவே கிடையாது. எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அந்த அளவுக்கு உள்ளத்தால் ஒன்றியவர்களாக இந்த இரு கிருஷ்ணசுவாமிகளுடைய நட்புமே இருந்ததுன்னு தான் சொல்லணும். சென்னை மயிலாப்பூர்ல அந்த சமஸ்கிருத கல்லூரியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்கள் முடிவு செய்கிறார். முடிவு செஞ்ச உடனே அந்த குழுவில் தன்னுடைய நண்பர் a krishnaswamy iyer அவர்களை சேர்க்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த கட்டிடம் முழுசா எழுப்பப்படுற வரைக்கும் a krishnaswamy iyer ஒவ்வொரு நாளும் போய் அதை பார்வையிடுறது தான் அவருடைய வேலையாக இருந்தது. அந்த கட்டிடம் வந்து எழுப்பப்பட்டதற்கு பிறகு அந்த கல்லூரியினுடைய நிர்வாக வேலைகள் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தாரு a krishnaswamy iyer அவர்கள். இதுக்காக அவர் எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்கல. எந்த ஒரு பதவியுமே எனக்கு வேணும்னு கூட தன்னுடைய நண்பர் வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்கள்ட்ட a krishnaswamy iyer அவர்கள் வந்து கேட்கவே இல்லை. ஆனால் அவர் எதிர்பார்க்காமலே ஒரு பதவி அவர்கிட்ட வந்துச்சு. 1918ஆம் ஆண்டு அந்த கல்லூரியினுடைய செயலாளராக இருந்த டி கோபாலசாமி ஐயர் அவர்கள் மறைந்து போன உடனே அந்த பொறுப்பு, அந்த பதவி a krishnaswamy iyer அவர்களை வந்து அடைகிறது. அவர் எந்த ஒரு பதவியையுமே எந்த ஒரு விளம்பரத்தையுமே விரும்பாத போதும் கூட அவரை தேடி பதவி வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். a krishnaswamy iyer அவர்கள் மயிலாப்பூர்ல எல்லாருமே தெரிஞ்ச ஒரு ஆளாயிட்டார். இன்னும் சொல்லணும்னா மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு நபராக a krishnaswamy iyer அவர்கள் வந்து மாறி போறாரு. இவருடைய இந்த நிர்வாகம் வேங்கடரமணா ஆயுர்வேத வைத்தியசாலையை இவர் செம்மையாக நிர்வகித்த விதம் அப்படிங்கிறது எல்லோரையுமே கவர்ந்தது. அதை நிர்வகித்தது மட்டும் கிடையாது, ஆயுர்வேதத்தை முறைப்படி கற்றுக்கொள்ளவும் செய்தார். ஒவ்வொரு மருத்துவர்களோடையும் நேரடி தொடர்பு கொண்டு அன்றாட நிலவரங்களை கேட்டு அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார் போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள். வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்கள் 1911ஆம் ஆண்டு அகால மரணம் அடைய அந்த சோகம் அப்படிங்கிறது a krishnaswamy iyer அவர்களை அப்படியே பிழிந்து விடுகிறது அவருடைய உள்ளத்தையும் தான் சொல்லணும். அதிலிருந்து அவரால் மீண்டு வரவே முடியல. ஏன்னா தன்னுடைய பெயர் மட்டும் அவருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கும் பேர் மட்டும் ஒன்றா இல்லை, அவர்களுடைய மனமும் ஒன்றாதான் இருந்துச்சு. தன்னுடைய மனம் ஒருமித்த நண்பரை இழந்த அந்த சோகத்திலிருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு a krishnaswamy iyer யோசித்த போது இதுக்கு ஒரே வழி, இறந்து போன தன்னுடைய நண்பருடைய குழந்தைகளுக்கு நம்ம தான் உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வி கிருஷ்ணசுவாமி ஐயர் அவர்களுடைய குழந்தைகளுக்கு உறுதுணையாக இருந்து மனம் ஒருமித்த நண்பரை இழந்த அந்த சோகத்தை அந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டதன் மூலமாக மறந்தார் a krishnaswamy iyer. ராவ் பகதூர் விருது அளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள் டிசம்பர் 16, 1937 அன்னைக்கு மறையிறாரு. அதற்கு பிறகு சென்னை சமஸ்கிருத கல்லூரியில மார்ச் 17, 1937 அவருடைய உருவப்படம் திறக்கப்படுகிறது. அதற்கு right honourable V S Srinivasa Sastri அவர்கள் அனுப்பியிருந்த வாழ்த்து மடல்ல தான் நம்ம துவக்கத்தில் சொன்ன அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு VS Srinivasa Sastri அவர்கள். போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்களை குறித்து 100 உருவப்படங்களை ஒரு அறை முழுக்க வச்சாலும் சரி இவருடைய பெருமை என்னங்கிறத சொல்ல முடியாது. இவர்கிட்ட போய் யார் என்ன உதவி கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்கக்கூடியவர், யாருக்கும் ஒரு கெடுதல் செஞ்சதே கிடையாது. இவரால மற்றவர்கள் அடைந்த ஆறுதல் அப்படிங்கிறது அளவிட முடியாதது. இவருடைய ஆத்மா கருணையே உருவானது. பொது தேவையாக இருந்தாலும் சரி, தனிநபர் தேவைகளாக இருந்தாலும் சரி, இவர்கிட்ட போய் சொன்னா போதும் அடுத்த நொடியிலேயே அதை செய்து கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை மிக்கவர் அப்படின்னு VS Srinivasa Sastri அவர்களாலேயே புகழப்பட்ட ஒரு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களில் ஒருவர் தான் போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்கள். அவர் மறைந்தாலும் கூட அவர் ஆற்றிய அருந்தொண்டு, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட அந்த விதம் அப்படிங்கிறது, அவருடைய சேவை, நற்பணிகள், இது அனைத்தின் மூலமாகவும் இன்னும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் சரி அவருடைய புகழ் இருந்து கொண்டே இருக்கும், நீடித்து நிலைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட போலீஸ் அதிகாரி a krishnaswamy iyer அவர்களுடைய அருந்தொண்டை குறித்து இன்றைய பகுதியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு அருந்தொண்டாற்றிய தமிழக andhanargal ஒவ்வொருத்தருடைய புகழையும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். அதனால் ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு நம்முடைய Pesu Tamizha Pesu சேனலை பார்த்து ஒவ்வொரு அந்தணருடைய அருந்தொண்டை தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய காணொலிகளை தொடர்ந்து அதிகமான பேருக்கு பகிருங்க. அதே மாதிரி வேற எந்த அந்தணருடைய அருந்தொண்டை பற்றி நம்ம பேசினா அதை நீங்கள் வந்து கேட்கறதுக்கு தயாராக இருக்கீங்க, இல்லட்டா அந்த அந்தணருடைய புகழ் வந்து பேசப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா அவங்கள பற்றின காணொலியும் அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய எபிசோட்ஸில் நம்ம சேனலில் வரும். அருந்தொண்டாற்றிய தமிழக andhanargal ஒவ்வொருவருடைய புகழையும் தொடர்ந்து பேசுவோம். ஒவ்வொரு நாளும் சந்திப்போம். நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.